விடு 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 விடு.
ஆட சாத்திரங்கள, ஏய் என்ன பண்றீங்க கர்மா?
ஆண்டி, இந்த ஐடி காக்கிட்டு துரத்திட்டு வராங்க ஆண்டி.
சோ இப்படியே தான் இப்படி பண்ண எப்படிதான் இது பண்றது சொல்லுங்க பாக்கலாம். அப்பா எடுத்து அப்படி திங்கிறீங்க.
இந்தாங்க, இந்த மாதிரி
சண்டை என்ன சண்டை என்ன சண்டை என்ன சண்டை என்ன சண்டை என்ன சண்டை?
அது பா அம்மா வெங்காயம் சிப்ஸ் தான் நல்லா இருக்குங்களா? ஆட சாத்திரங்கள, ஏய் என்ன பண்றீங்க கர்மா?
ஆண்டி, இந்த ஐடி காக்கிட்டு துரத்திட்டு வராங்க ஆண்டி.
சோ இப்படியே தான் இப்படி பண்ண எப்படிதான் இது பண்றது சொல்லுங்க பாக்கலாம். ஒரு கா ஒரு தண்ணி செடிக்கு தண்ணி விடலான்னு சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறேன். இங்க வந்து என் மேலே வந்தாலே விழுறீங்க. ஆ என்ன அப்படி திங்கிறீங்க? கொண்டா இங்க பாக்குறேன். சப்பா கை தூக்குடா. ஏய் ஜக்கு தூக்குங்க. ஆ தூக்க சொன்னா என்ன பண்றீங்க பாருங்க. தூக்காத சொன்னா என்னைய போட்டு சேர இழுக்குறீங்க. தூக்குங்க. அப்பா எடுத்து அப்படி திங்கிறீங்க.
இந்தாங்க, இதெல்லாம் தின்னுட்டு இருந்தோம்.
என்ன சோள பொரியாட்டம் பண்ணி வச்சுக்கிறீங்க? இது என்னது இது அப்படி திங்கிற?
இந்தா புடுங்கிட்டாங்க ஆண்டி.
புடுங்கிட்டாங்களா? என்னத்தை புடுங்குறாங்க? என்னது இது? நல்லா இருக்குமான்னு பார்க்கலாம். நல்லா தான் இருக்கு, கொஞ்சம் கொடுத்துட்டு திங்க வேண்டியதானே. நீ மட்டும் தானா தின்னு வீணா போறியா?
பாத்தீங்களா, உங்களுக்கும் கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க, இதெல்லாம் தின்னு போட்டு வேணும்னு சொல்றாங்க.
ஆமா, இது முதல்ல யார் இது வாங்கிட்டு வந்தது?
நான் தான் வீட்ல இருந்து எடுத்துட்டு வந்தேன், அதை புடுங்கி திங்கிறாங்க. வந்துட்டாங்க ரெண்டு பேரும் ஆடிக்கிட்டு.
வீட்டுல இருந்து எதுக்கு எடுத்து வர? வீட்டுல திங்கிற வீட்டுல தின்னு போட்டு வர வேண்டியதானே? கூட அவங்களே யார் ஃப்ரெண்டு தானே, கொடுத்துட்டு திங்க வேண்டியதானே அப்ப?
ஐயோ அப்பா, இவங்க ஃப்ரெண்டா தள்ளி நின்னுக்கிறேன்.
ஆ
நீங்களுமா
பாருங்க எப்படின்னு இப்படியே தான் தள்ளி அப்படி அந்த பக்கம் போய் தள்ளி நின்னுக்குமா.
நின்னுக்கிறேன்.
ஆ நாங்க திங்கிறவா ஓரமா போய் நிக்கிறாளா, நாம சாப்பிட்டுக்கலாம்.
நான் எடுத்து வந்தது என்னோட திங்குறீங்களா?
தள்ளியும் படுக்க மாட்டேன் தானும் படுக்க மாட்டேன் சொன்ன கணக்கா இருக்குது இந்த இவளோட கதை. ஏடி ஒன்று திங்கிறவ உன் வீட்டுல தின்னு போட்டு வரணும்.
அதெல்லாம் கிடையாதுங்க ஆண்டி.
ஆ என்ன அதெல்லாம் கிடையாது, என்ன அது கிடையாது.
நான் எடுத்து வந்து நீங்க திங்க போறீங்களா? எங்களுக்கு கொடுத்துட்டு திங்கணும்ல. நான் ஏன் உங்களுக்கு கொடுக்கணும்?
ஏய்
புடுங்க.
நாங்களாம் கொடுக்க முடியாது. நாங்களாம்
ஏ என்ன சண்டை என்ன சண்டை என்ன சண்டை என்ன சண்டை என்ன சண்டை என்ன சண்டை?
அது பா பாருங்க ஆண்டி, வீட்டுல இருந்து ஸ்நாக்ஸ் கொண்டாந்துருக்குற, அதை வீட்டுல தின்னு போட்டு வர வேண்டியதானே. இவங்கெல்லாம் கூட சுத்துற ஃப்ரெண்டுங்க தானே, ரெண்டு கொடுத்துதான் திங்கிறது.
ஆ சரி ஓகே இருங்க.
ஆ இருங்க இருங்க இருங்க, அங்க மொத்தமா நான் சொல்றதை கேட்டுக்கோங்க.
ஆ
அங்க இருந்து ஓடியாட்டு வந்து என் மேலேயே உளுந்து எந்திரிச்சு என் இடுப்பையும் ஒடிச்சுட்டாங்க இந்த பத்து ரூபாய் பாக்கெட்டு ஸ்நாக்ஸ்க்காக. இதெல்லாம் நல்லா இருக்குதா? நீங்களே கேளுங்க.
நான் ஒன்று சொல்றேன், தப்பா நினச்சிக்காத.
ஆ ஆ அது
இது மூணு தான் சின்ன குழந்தைங்க. நீ வந்து இத்த தடிமாடாட்டம் இருக்கிற, உனக்கு எதுக்கு இந்த ஸ்நாக்ஸ்? குழந்தைங்க திங்கிறதுமா, மாடுங்க திங்கிறது இல்லை, புரியுதா?
ஆ அது ஓகேங்க ஆண்டி.
ஆ
அது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வாசம் நல்லா இருந்தாலும் நானும் கொஞ்சம் தின்னு பார்த்தேன். இதுல தப்பு
குழந்தைகிட்ட புரிஞ்சுங்க, குழந்தைங்கிட்ட நீங்க வாங்கி கொடுக்கணும்.
அம்மா இங்க பாருங்கம்மா, நான் நான் திங்கிறது இல்லாம டேஸ்ட் பார்க்கணும்னு சொல்லி வாங்கி திங்குறாங்கம்மா.
ஆ குழந்தைகிட்ட புரியுங்க. அப்ப என்னதான் திங்கிற நீ? பாக்குறேன் கொண்டமா என்னன்னு. என்னடி இது?
பாருங்க, தின்னு பாருங்க, டேஸ்டா இருக்குது.
வெங்காய சிப்ஸ் அது.
ஆமா வெங்காய சிப்ஸ் தான் நல்லா இருக்குங்களா?
உயிரே.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
வணக்கம் சொந்தங்களே, நான் தான் உங்கள் ஈரோடு ஷைலு மற்றும் வெண்பா ஆண்டி. ஆ ஆ மறுபடியும் ஸ்டார்ட் பண்றோம்.
வணக்கம், நான் வெண்பாண்டி. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ நாங்கள் வீடியோ போடுறோம். எல்லாரும் வந்து லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாரும் வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க.
நீங்களும் சொல்லுங்க. மறக்காம எல்லாரும் பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க.
பண்ணுங்க. பாய்.